விவசாயி சந்தையில நிக்கிற முறைச்சுப்புட்டு என்ன நடக்குது இங்க? இதுக்கு 9 விவசாயி நிக்கிறாப்புல. இதுல நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல. இருக்கிற முறை நிறைய இருக்கு முறை. இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? 40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு 4 தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயி கிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க.
தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். தஞ்சை டெல்டா பகுதிகளில், அதாவது தஞ்சாவூர், நாகப்பட்டினம் போன்ற இடங்களில் இந்த குறுவை சாகுபடி அதிகமாக நடைபெற்றிருக்கு. இந்த குறுவை சாகுபடியில அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகள் வந்து அரசு கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு போய் அதற்கு காத்திருக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால மழைப்பொழிவின் காரணமாக இந்த நெல் மூட்டைகள் முளைச்சி அது பயிராக மாறிருக்கு. இதற்கு காரணம் யாரு? இதை எப்படியெல்லாம் சரி செய்ய வேண்டிய அரசு எப்படி மெத்தன போக்கோட இருக்குது அப்படிங்கிற பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த டெல்டா மாவட்டங்கள்ல அதிகமாக பயிரிடக்கூடிய பயிர்னா நெல் தான். பல மாவட்டங்கள்ல அந்தந்த இடத்திற்கு மண்ணுக்கு தகுந்தாதது போல என்ன பயிர்கள் விளையுமோ அதை பயிரிடுறாங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் இதே போன்ற இந்த விற்பனைக்கு விவசாயிகள் வந்து கொண்டு போய் அந்த நெல்மணிகளை விற்கவோ அல்லது அந்த கம்பு, சோளம் ஏதோ ஒண்ணு எந்த இடத்துல அதிகமாக விளையுதோ அதெல்லாம் கொண்டு விற்கும் போது வந்து இடைத்தரகர்கள் இருக்காங்க. அதனால இவங்களுக்கு போதுமான அளவு எதிரில் விளைபொருட்களுக்கான சரியான விலை கிடைக்கிறது இல்லைங்கிறதுக்காக வேண்டிதான் அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நேரடி கொள்முதல் நிலையங்கள். ஆனா இந்த கொள்முதல் நிலையங்கள் வந்து தனியாரை விட சிறப்பா செயல்படுதான்னு கேட்டா அது இல்லை. தனியார் நிறுவனங்கள் கூட அதை வாங்கின சரியா கொண்டு போகும்போது இத்தனை சதவீதம் தான் நெல் ஈரப்பதம் இருக்கணும், இது போலதான் இந்த கம்பு சோளம் இந்த குவாலிட்டியில இருக்கணும் அப்படிங்கிறத அந்த தரம் பிரிச்சு அதற்கு ஏற்றாற் போல ரேட்டை கொடுத்து உடனே மக்கள்கிட்ட அந்த காசை கொடுத்து அதை உடனே வியாபாரமாக்கப்படுது. அரசுகிட்ட கொள்முதல் செய்யப்படுவது வந்து ஆன்லைன்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் 15 நாள் காத்திருந்து அதற்கப்புறம் அவங்ககிட்ட கொண்டு கொடுக்கும்போது வந்து இந்த நெல்மணிகள் சரியான ஈரப்பதத்துல தான் இருக்குமான்னு கேட்டா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அறுவடையின் போது ஒரு ஈரப்பதம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த அறுவடை செய்யப்பட்ட நெற்களை வந்து உலர வைக்கணும். உலர வச்சு சரியா 17% கொண்டு வந்து அதை கொண்டு வந்து எடை போட்டோம்னா அது ஒரு வேலை 20% 25% அப்படின்னு மாறும்போது வந்து அதை திருப்பி அனுப்புறாங்க அரசு அதிகாரிகள். இதுல ஆனா திருப்பி அனுப்புற நெல்மணிகள் திரும்ப போய் உலர வைக்காங்க. உலர வைக்கிறதுக்கு சரியான இடம் அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கான்னு கேட்டா ஏற்படுத்தப்படலை. எத்தனையோ கோடிகளை செலவு செய்து அண்மையில இந்த கார் ரேஸ் எல்லாம் விட்டாங்க. ஐயா மதிப்பிற்கும் மாண்பிற்கும் உரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கார் பந்தயம் வச்சு நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 100 கோடி செலவு செய்யப்பட்டது. அந்த 100 கோடியை இது மட்டும் இல்லை, இது போன்ற ஏகப்பட்ட திட்டங்களை வந்து தேவையில்லாத திட்டங்களாக மாற்றப்பட்டிருக்கு. இதுல செலவு பண்ற காசை உயிர் தேவையா இருக்கக்கூடிய நெல்மணிகளை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையா, இல்ல இதை விவசாயம் இதை பயிரிட்டவங்க விவசாயிகள் தான் இதை பொறுப்பேற்றுக்கிடணும், இதை அது கெட்டு போய் அது முளைச்சிருந்தா அதற்கான இழப்பீடு விவசாயிகளை சேர்ந்தது அவர்கள்ட்ட தள்ளணும், சரியான சதவீதத்துல ஈரப்பதம் இருந்தா தான் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது அரசின் வேலையா? மக்கள் பக்கம் இருக்க வேண்டியது தானே அரசின் வேலையா?
விவசாய சந்தையில நிக்கிறோம், முளைச்சு என்ன நடக்குது இங்க? இதுக்கு 9 விவசாயி நிக்கிறாப்புல. இதுல நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல. இருக்கிற முறை நிறைய இருக்கு முறை. இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? 40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு 4 தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயி கிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க. என்ன நடக்குது இங்க? விவசாய சந்தையில நிக்கிறோம், முளைச்சு விட்டு. நான் வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். இப்ப கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல. நாங்க என்ன பண்ண முடியும்? பணம் கட்டினாதான் சர்டிபிகேட் கொடுப்பாங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க என்ன சாவாய முடியும்? ஒரு குடும்பத்துல 5 பேர் இருக்கிறோம், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல. இல்ல வீசி இருக்கிறாங்க, 10 பேர் இங்க கொட்டுறோம், 10 பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல, ஏன் அதை போட மாட்டாங்க? இந்த இடம் எப்படி இப்ப இன்ஜின் வச்சு இறக்குறாங்களா? இன்னைக்குதான் இதுக்கு 9 விவசாயி நிக்கிறாப்புல. இதுல இறங்கிற தண்ணி இன்ஜினே தூக்கிட்டு வாங்க, தோண்டிகா போடுங்க. இதெல்லாம் எப்ப செய்கிற வேலை? செஞ்சு வைக்க வேண்டியதானே அந்த வேலையெல்லாம்.
முன்னாடி அது கெட்டு போய் முளைச்சிருச்சுன்னா இந்த இழப்பீடு வந்து விவசாயிகளை சார்ந்ததாகுது. அவங்க விவசாயிகள் என்ன செய்வாங்க? அதிகபட்சம் போய் அதை விவசாயத்தை கைவிடுவாங்க. விவசாயம் வேண்டாம், விட்டுருவோம், இதுல நஷ்டத்தை சந்திக்கும் அப்படின்னு தொழிலை விடக்கூடிய சூழ்நிலையை தான் உருவாகும். ஆனா அரசு எடுத்து வச்சிருந்தா அரசுக்கு இழப்பீடு ஏற்படும். இதனால அவங்க எடுக்கிறதுக்கு இல்லை. இது கவனமா பார்க்கணும். இவர்களுக்கு தேவையான அந்த நெல்மணிகளை உலர வைப்பதற்கு சரியான ஒரு இடம் ஒதுக்கப்படணுங்கிறது யாருமே கவனத்துல கொள்ளல. இந்த அண்மையில் தீபாவளியின் போது கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய்க்கு இந்த மதுபான வியாபாரம் நடைபெற்றது. அவர்களுக்கு தேவையான என்ன சரக்கு வேணும், வீரம் வேணுமா, சூரம் வேணுமா, என்ன வேணுமோ அதெல்லாம் ஸ்டாக்கை என்ன எவ்வளவு வேணும், எவ்வளவு விற்பனையாகும், அதையெல்லாம் சரியாக கணிச்சு இந்த அரசு கணிச்சு அதை ஏற்பாடு செய்ய முந்தின நாளே ஏற்பாடு செய்து இறக்குமதி செஞ்சு கரெக்டா வச்சு விற்கக்கூடிய இந்த அரசு, இந்த விவசாயிகள் வருடந்தோறும் விவசாயம் செய்யறாங்க, வருடந்தோறும் இது போற பிரச்சனை நடக்குது. எல்லா முறையும் இவர்களுடைய பயிர் இந்த வாட்டி அதிகமான மகசூல் வந்துருச்சு, அதனால இதற்கான இடத்தை எங்களால ஏற்பாடு செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அவர்களுக்கு முழுவதுமாக இதுல நோக்கம் இல்லை. இந்த விவசாயிகளுடைய உழைப்பை இவங்க என்னவா நினைக்கிறாங்கன்னு பாருங்க. இதை எப்படி அவங்க கேவலப்படுத்தணுமோ அப்படி கேவலப்படுத்துறாங்க. வெளியில ஒரு தெருவுல போட்டு அதை நாசமாக்குறது எவ்வளவு கேவலமானது. இப்போ வீடுகள்ல நம்ம சாப்பிட்றோம்னா ஒரு 2 பருக்கு கீழே விழுந்துச்சு, இல்ல ஒரு சின்ன பிள்ளை அந்த சோத்தை கொட்டிடுச்சு அப்படின்னா நம்ம பேசுவோம், சோறை கொட்டக்கூடாது, சாப்பாட்டை வேஸ்ட் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பேசக்கூடியவர்கள் எத்தனை ஆயிரம் உயிர்களுக்கான தேவை அது வெளியே முளைச்சி அது ஒண்ணுக்காக சின்ன இதுல ஒரு ரொம்ப மோசமான ஒண்ணு என்னன்னா, ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, அவங்க ஆட்சி எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சிச்சு, அவங்க ஆட்சியில இவ்வளவு பெருசா முளைச்சிச்சு அப்படிங்கிறாரு. முளைச்சாலே அது வீண் தான்ங்கிறது அறிவு கூட இல்லாத இந்த இது போன்ற அரசியல்வாதிகளை வச்சுக்கொண்டு எப்படி விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கப்படும், விவசாயிகளுக்கான வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும்? தமிழ்நாட்டுல இல்ல, அண்டை மாநிலமான இந்த ஒரிசா, மேகாலயா இது போன்ற மாநிலங்கள்ல இருந்து விவசாய பொருட்கள் இதே நெல்மணிகள் தான் 3500 ரூபா, அதாவது ஒரு குவிண்டால் 100 கிலோ, இந்த 100 கிலோவுக்கு 3500 ரூபா கொடுக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல பொருளாதார ரீதியாகவும் இந்த தனி மனித வருமான ரீதியாகவும் உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழக அரசு இந்த ஒரு 100 கிலோவுக்கு 2500 ரூபாய் தான் எடுக்குது. அப்படிங்கும்போது விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கக்கூடிய அவர்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளாத கூடியாத இந்த அரசா தான் இருக்குது. இது இன்னைக்கு மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு மட்டும் நடக்கல. கிட்டத்தட்ட 1960லயே 65 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு. முன்பு 60க்கு முன்பு பயங்கரமான பஞ்சம், அதற்கு அப்புறமாகத்தான் இந்த பசுமை புரட்சி என்கிற திட்டம் கொண்டு வரப்படுது. மதிப்பிற்கு மாண்பிற்குரிய ஐயா சாமிநாத ஐயர் அவர்கள் வந்து கொண்டு வராங்க. இந்த திட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, இயற்கை விவசாயத்தை விட்டுட்டு கொஞ்சம் அதிகப்படியான மகசூலுக்காக வேண்டி உரங்களை சேர்த்து விவசாயம் செய்யப்படுகிறது. முதல் நாள்ல வந்து பயிர்களுக்கான ஃபெர்டிலைசர் என்கின்ற உரங்கள் பயிர் போடப்படுது. அதற்கப்புறம் மூன்றாம் நாள்ல வந்து வேர் கடினமாக இந்த தரையில பிடிக்கணும், நல்ல மகசூலை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த சிங்க் சல்பேட்டுங்கிற உரங்களும் பயன்படுத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் 15வது நாள், அதுக்கப்புறம் 50வது நாள், 70வது நாள்ல இந்த மகசூல் பூ பூக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய இந்த மகசூலுக்கான உரங்களும் பயிரிடப்படுது. இந்த மகசூல் உரங்கள் அதிகமான விளைச்சலை கொடுக்கக்கூடிய இந்த பசுமை புரட்சியிலிருந்து தான் கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்படி கஷ்டப்பட்டு விளைவிச்ச இந்த நெல்மணிகள் வந்து அறுவடை காலங்கள் வரும்போது அதற்கான அறுவடை செய்யக்கூடிய எந்திரங்கள் கிடைக்கப்படுறதில்லை, அந்த வண்டிகள் வந்து சரியான நேரத்துல வந்து சேர்றதில்லை. இதனால அந்த பூச்சி பூண்டுகள் எல்லாம் அதை அழிச்சு சேதப்படுத்தக்கூடிய நிலைமை உண்டாயிட்டு இருக்கு. இதிலெல்லாம் மீட்டெடுத்து வந்து இந்த விவசாய குடிமக்கள் வந்து அதை அறுவடை செஞ்சு கரெக்டா கொண்டு வந்து நேரடி கொள்முதல் நிலையங்களான அரசு கொள்முதல் நிலையங்களுக்கு கொண்டு வரும்போது சரியான ஈரப்பதத்தை கொண்டு வர வேண்டியிருக்கு. சரியான ஈரப்பதத்தை கொண்டு வந்தாலும் அதை ஒருவேளை ஈரப்பதம் அதிகமா இருக்கு அப்படின்னு திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த சூழ்நிலையினால அந்த நெல்மணிகள் எல்லாம் தார் ரோட்ல கொட்டப்படுது. தஞ்சை மாவட்டத்துக்குள்ள போயிட்டோம்னாலே நமக்கு தெரியும், அந்த பகுதியில் ரோடு முழுக்கவே அந்த நெல்களை கொட்டி உலர வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப திடீர்னு ஒரு மழை பெஞ்சிட்டா அந்த இடத்துக்கு முளைச்சு வந்துடும். எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி தான் எத்தனையோ அந்த அழிவுகளுக்கு பிறகுதான் இந்த நெல்மணிகள் சரியாக அரசு கொள்முதல் நிலையங்களுக்கு வருது. இதுக்கப்புறம் எடுத்தாலும் சரியான முறையில இந்த ஆன்லைன்ல பதிவு செய்ய வேண்டியிருக்கு. பட்டா சிட்டா எல்லாத்தையும் ஒப்பீடு செய்து அவர்களுக்கான கைபேசி எண்ணை அதுல பதிவீடு செய்யப்பட்டு என்னைக்கு வரணும் எப்போ வரணுங்கிற அந்த குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு 10-15 நாள் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் கொள்முதல் செய்ய முடியுது. இந்த கொள்முதல் செய்யப்பட்ட காசுமே சரியான நேரத்துல வந்து சேர்றது இல்லை. ஒரு மாசம், 1.5 மாசம் கழிச்சு வருது, 15 நாள் 20 நாள் கழிச்சு வருது. அது வரைக்கும் இவர்கள் கையிலிருந்து செலவு பண்ண காசு, இந்த உரம் போட்டது, அவங்களுக்கு அறுவடைக்கு ஏக்கருக்கு 2500 ரூபா அந்த வாகனத்துக்கு வாங்குறாங்க. இது போன்ற செலவுகள் எல்லாம் அவர்கள் தான் ஏற்றிருக்காங்க. இது வர வரைக்கும் காத்திருந்து அவர்களுக்கு கொடுத்து இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அப்படி பதிவு செய்யப்பட்டும் 40 ரூபாய் மூட்டைக்கு 40 ரூபாய், ஒரு மூட்டையில 60 கிலோ நெல்கள் வந்து இதுல சேர்க்க அதுல எடுப்பாங்க. 60 கிலோ 2 மூட்டைக்கு வந்து கிட்டத்தட்ட 80 ரூபா. ஒரு குண்டால் வேணும்னா 2 மூட்டை அடுக்குனா தான் வரும். அப்படி இருக்கும்போது ஒரு குண்டாலுக்கு 80 ரூபா போகுது. அப்படிங்கும்போது இது ஒரு தொகையா இது ஊழலாக மாற்றப்படுது. இதுல வந்து அந்த அப்பாவி விவசாயிகள்ட்ட இருந்து அந்த 40 ரூபாங்கிற மூட்டைக்கு 40 ரூபாங்கிற முறையில பெறப்படுது. இந்த காசு யாருக்கு போகுதுன்னா அங்க உள்ள ஏற்றக்கூடிய இறக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு போதுங்காங்க. இது போக மற்றவர்களுக்கும் போதுங்காங்க. ஆனா வாங்குறது உண்மை, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. இதையெல்லாம் எடுத்துட்டு இதையெல்லாம் சரி செய்யணும். இதற்கான முயற்சிகள் ஏற்படும். எவ்வளவோ பணம் செலவு செய்து அரசு எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வருது. ஆனா சரியான முறையில் உயிர் தேவையா இருக்கக்கூடிய நெல்மணிகளை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுக்கு சரியான விலை வைக்கப்படணும். பொருளாதாரத்தில் குறைந்த மாநிலங்களுக்கே 1000 ரூபாய் கூட இருக்கு, 3500 ரூபாய், இங்க 2500 ரூபாய் இருக்கு. இது போன்ற இவர்களுக்கு தேவையான இந்த நெல்மணிகளின் விலைகள் வந்து ஏற்றப்படணும். விவசாய குடிமக்கள் வந்து போற்றப்படணும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவர் சொன்ன வார்த்தை தான், உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்றார். அதற்கான காலம் வரும். ஏன்னா இப்பொழுது விவசாய குடிமக்களை வந்து போற்றாது, அவர்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு அளிக்காது, அவர்கள் நஷ்டப்பட்டால் படட்டுங்கிற மெத்தன போக்கு வந்து நாளை வந்து விவசாயம் செய்யக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது விவசாயம் வேண்டாம், வேற தொழில போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரும். அப்படிங்கும்போது ஒருவரும் ஒரு நாளைக்கு 3 முறை உணவை சந்திக்கக்கூடிய, உணவை சாப்பிடக்கூடிய இந்த மக்கள் யோசிக்க வேணும். சும்மா போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அவன் வரான் இவன் வரான், இந்த கொடுமையில ஒரு கூட்டம் நாங்க ஊழலை நீக்குவோம். எந்த ஊழல் நீக்குவீங்க, எப்படி செய்வீங்க, ஒண்ணும் தெரியாது. இது சினிமா கூட்டம். இதுல இன்னொரு அரசியல் கூட்டம் என்ன செய்யுது, ஒரு பயிரை வச்சுக்கிட்டு பயிர் அந்த எலெக்ஷன் இன்னும் ஒரு 8 மாசத்துல வந்துடும், 4 மாசம் 5 மாசம் 8 மாசத்துக்குள்ள வந்துடும். இந்த எலெக்ஷனுக்காக வேண்டி வந்து அந்த இந்த மாதிரி நெல்லெல்லாம் முளைச்சிருச்சு, அரசு மெத்தன போக்கு உங்க ஆட்சியில் நினைச்சு அதை நீங்க சொல்லலையே, ஏங்க இதையாவது சொல்றீங்களேன்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு இப்போ. ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து அரசியலுக்கு வந்தாலும் அவன் இந்த நேரத்துலயாவது இதை சொல்றாங்களே அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்ல வள்ளலாரு இறுதி நாட்களில சொன்னாராம், கடை விரித்தேன் வாங்குவார் யாரும் இல்லை என்று தன் அங்கலாய்ப்போடு சொன்னாராம். ஏன்னா நல்ல சொற்களை கொடுத்தேன், நல்ல ஒரு நீதி நெறிகளை நான் சொன்னேன், மக்களுக்கு சொன்னேன், அதுல யாருமே ஏத்துக்கிடல, அதை பின்பற்றி நடக்கல அப்படின்னு சொன்னார். இது கவர்ச்சிகரமான ஒரு கூட்டத்துக்கு பின்னாடி இந்த மக்கள் இழுத்துட்டு போறாங்க, கவர்ச்சிகரமான ஒரு பொழுதுபோக்கு தலங்கள்ல மக்கள் கொண்டு வராங்க, இது எந்த மாதிரியான நிலைமைக்கு மக்களை இட்டு செல்லுன்று வருத்தத்தோடு சொன்னதும் இந்த பதிவு செய்யப்பட்டது. விவசாய குடிமக்கள் வந்து போற்றப்படணும். நன்றி, வணக்கம்.